நம்ம இலக்கியா சீரியலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலை விட்டு இந்த அஞ்சலி போனதா சீரியல் பார்க்கவே நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போற எபிசோடில் பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆல்ல போட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். எப்படியும் நம்ம கௌதம் சார் நம்ம இலக்கிய மேலே பயங்கரமாக கோவப்பட்டு இப்போ சமாதானமாகி கோயிலுக்கு வந்து வந்திருக்காங்க. கோயிலில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்கும் பிரசாதம் கொடுக்கலாம் அந்த அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இருக்கிற இயலாதவங்களுக்கு லைனாக பார்த்தீங்கன்னாக்கா பிரசாதம் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கும்போது வரப்போகிற எபிசோடில் போன எபிசோட்லேயே நம்ம இலக்கியா பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரேவதி அம்மாவை பார்த்தீங்கன்னாக்கா கவனிக்கிறாங்க. நம்ம ரேவதி அம்மாவை மட்டும் எங்கே நம்ம கௌதமுடைய கண்ணில் பட்டுருவங்களோ அப்படின்ற மாதிரி மொக்காடு போட்டுக்கிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா எழுந்து ஓடி ஓடி வந்து போகிறாங்க. ஆனால் நம்ம இலக்கியா பின்னாடியே போயிட்டு நம்ம ரேவதி அம்மாவை பார்த்தீங்கன்னாக்கா ரேவதி அம்மாவுடைய மொக்காடை வந்து விலைக்கு பார்க்கும்போது நம்ம இலக்கியா வந்து ஷாக் ஆயிடுறாங்க. நீங்கள் எதுக்குமா இங்கே வந்து உக்காந்துட்டு இருந்தீங்க, நீங்கள் எதுக்காக இப்படி இந்த வேஷத்தில் வந்து இருக்கீங்க, என்னால் பார்க்கறதுக்கே என்னால் வந்து மனசு தாங்கலை அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியா வந்து சொல்லி கேட்கும்போது நம்ம ரேவதி அம்மா ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. அதை கேட்கும்போதே இப்போ எனக்கு கண் கலங்கி போகுது. நான் வந்து என்னுடைய மகனுக்காகவும் உன்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் இந்த விஷயத்த வந்து பண்ணிட்டு இருக்கேன், இது வந்து ஒரு கடவுள் வேண்டுதல் அப்படின்னு மாதிரி நம்ம ரேவதி அம்மா வந்து சொல்கிறாங்க. என் புள்ள பையனுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், அவனுக்கு இதுக்கப்புறமும் இந்த கஷ்டம் வந்து நீடிக்கக்கூடாது, அதுக்காக நான் பிச்சை எடுத்து பையனுக்கு இந்த கோயிலுக்கு நான் காணிக்கை வந்து உண்டையில் போடுவேன், அதனால் கண்டிப்பாக பையனுக்கு உங்கள் கஷ்டம்லாம் தீரும் அப்படின்னு ஒரு பூசாரி சொன்னார் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம இலக்கியவே பையனுக்கு அப்படியே மிரண்டு போய் பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா நம்ம இலக்கிய பையனுக்கு சரி வாங்கம்மா, எங்களை பார்த்துட்டு நீங்கள் எங்கே ஓடுறீங்க, நீங்கள் எங்கள் நம்ம வீட்டுக்கு போகலாம் வாங்க அப்படின்னு மாதிரி நம்ம ரேவதி அம்மாவை கூப்பிடும்போது நம்ம ரேவதி அம்மா பையனுக்கு இல்லை வேணாம் முடியவே முடியாது அப்படின்னு மாதிரி நம்ம ரேவதி அம்மா வந்து சொல்லிடுறாங்க. ஏன்னா நான் கௌதம் கூட இருந்தால் எப்பயாச்சும் கண்டிப்பாக பையனுக்கு உண்மையை நான் என்ன மீறி வந்து சொல்லிடுவேன், அதுக்கப்புறம் நான் ஜானகிக்கு வந்து என் ஃப்ரெண்டு ஜானகிக்கு நான் பண்ணுற துரோகமாக வந்து அது மாறிடும், அந்த ஒரு தப்பு நான் பண்ணவே மாட்டேன் கடைசி வரைக்கும் அப்படின்னு மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல் நான் உங்களை எங்கேயாச்சும் தூரம் இருந்து நீங்கள் நல்லா இருந்தால் அதை பார்த்து நான் சந்தோஷப்பட்டு நான் வாழ்ந்துப்பேன் அப்படின்னு மாதிரி நம்ம ரேவதி அம்மா வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்டுட்டும் நம்ம இலக்கியா வந்து எவ்வளோ வந்து சொல்லி பார்க்குறாங்க, நீங்கள் உங்களை நான் இப்படி விட்டு போக மாட்டேன், நீங்கள் என் கூட வாங்க அப்படின்னு மாதிரி எவ்வளோ சொன்னாலும் நம்ம ரேவதி அம்மா பையனுக்கு தயவு செய்து என்னை புரிஞ்சுக்கோ இலக்கியா, நான் வந்து கூட வரமாட்டேன், அந்த வீட்டுக்கு கௌதம் கூட நான் வந்து இருக்க மாட்டேன், கௌதம் கூட இருந்தால் நான் வந்து சும்மா இருக்க முடியாது, நான் வந்து உண்மையை சொல்லிவிடுவேன், என்ன மீறி என் பாசத்தை நான் வெளிப்படுத்திடுவேன் அப்படின்னு மாதிரிலாம் சொல்லி நம்ம இலக்கியாவுக்கு புரிய வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம இலக்கிய பையனுக்கு நாங்கள் முன்ன மாதிரி இல்லை, இப்போ ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம், கிட்டத்தட்ட அது பல கோடி ரூபாய் பிஸ்னஸ், அதில் மட்டும் நாங்கள் வந்து வின் பண்ணிட்டா கண்டிப்பாக பையனுக்கு மறுபடியும் கௌதம் சார் தான் நம்பர் 1 பிஸ்னஸ் மேன் ஆகுவோம், இந்த ஊர்லேயும் நாங்கள் மிகப்பெரிய ஆள் ஆகிடுவோம் அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியா சொன்னதை கேட்டு நம்ம ரேவதி அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் இதில் அந்த எஸ்எஸ்கே ஏதாச்சும் கோளாறு பண்ணாருந்தா நல்லாயிருக்கும், அதுக்காக தான் கடவுள்கிட்ட வேண்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியா சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம ரேவதி அம்மா பையனுக்கு கண்டிப்பாக நானும் வேண்டிக்கிறேன், யாரும் இதில் வந்து இடைஞ்சல் பண்ணக்கூடாதுன்னு தான் நானும் வேண்டிக்கிறேன் அப்படின்னு மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம இலக்கியா பையனுக்கு இதுக்கு உங்களுடைய ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு மாதிரி நம்ம கௌதம் சாரை கூட்டிகிட்டு வந்து நம்ம கௌதம் சாரை பையனுக்கு கண் கட்டி கூட்டிகிட்டு வந்து நம்ம ரேவதி அம்மா கிட்ட வந்து ஆசீர்வாதமும் வேறு எபிசோட் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. கடைசி வரைக்கும் நம்ம கௌதம் சார் நம்ம ரேவதி அம்மாவை வந்து பார்க்க போகிறதில்ல. நம்ம ரேவதி அம்மா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.